கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு நாளாகமம் அதிகாரம் பத்தொம்போது வசனம் பதினொன்று. நீங்கள் திடமனதாயிருந்து காரியத்தை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. என்னுடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தை நான் செய்தாலும் போராட்டமாகவே இருக்கிறது என்று தளர்ந்திருக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் திடமனதாய் இருந்து காரியத்தை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. கேடாரூர் மேய்ப்பர்களால் தனக்கு ஏற்பட்ட போராட்டத்தினாலும் சோர்ந்து போகாத ஈசாக்கு மீண்டும் துறவுகளை தோண்டி இறுதியில் ரெபெகத்தை பெற்றுக்கொள்கிறார். உங்கள் போராட்ட பாதையில்தான் உங்களுக்குரிய ரெகபேத்தை பெற்றுக்கொள்ள முடியும். திடமனதாய் இருங்கள். உங்களோடு போராடினவர்கள் கர்த்தர் உங்களோடு இருப்பதை அறிந்து கொள்ளும் அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்து வெற்றியை தருவார். என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாயிருக்க கலக்கமே எனக்கில்லையே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.